Welcome to Tamil Ilakkana channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து தொகை நிலையில் உம்மை தொகை, ஓமை தொகை பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஓமை தொகைனா என்னது? ஓமை தொகைனா என்னது? மலர், ஒரு எடுத்துக்காட்டோட சொல்கிறேன். மலர் விழின்னு இருக்கு. மலர் விழி, இதோடைய அர்த்தம் என்ன? மலர் போன்ற விழி. இதனுடைய அர்த்தம் என்ன? மலர் போன்ற விழி. தொகைநிலை பார்க்குறோம். தொகைநிலையில என்ன இப்போ பார்க்குறோன்னா ஓமை தொகை பார்க்குறோம். இப்போ மலர் விழி ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். மலர் விழி அப்படின்னா என்ன அர்த்தம்? மலர் போன்ற விழின்னு அர்த்தம். இந்த மலர் போன்ற விழி என்று பொருள் தருது. இதில் வந்து மலர் என்றது என்னது? ஓமை. மலர் என்றது என்னது? ஓமை. விழின்றது என்னது? உவமேயம். விழின்றது என்னது? உவமேயம். இந்த மலர் விழி இதுக்கு இடையில இருக்குதுல்ல, இடையில என்ன வந்திருக்கு? போன்றன்னு வந்திருக்கு. இதுதான் என்னது? ஓம உருபு. எடுத்துக்காட்டுல என்ன எழுதியிருக்கேன்? மலர் விழி எழுதியிருக்கேன். மலர்ன்றது ஓமை, விழின்றது உவமேயம். இந்த ஓமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில வந்து போன்ற என்ற ஓம உருபு வந்துள்ளது, மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு ஓமைக்கும் உமேயத்துக்கும் இடையில போல, போன்ற, நிகர, அன்ன. போன்ற மட்டும் இல்ல, போல, நிகர, அன்ன, இந்த மாதிரி ஓம உறுப்புகள் வந்து மறைந்து வந்ததுன்னா அது ஓமை தொகை எனப்படும். என்ன சொல்லியிருக்கேன் நான்? ஓமை தொகையில எடுத்துக்காட்டோட சொல்லியிருக்கேன். மலர் விழி, மலர் போன்ற விழி. மலர்ன்றது என்னது? ஓமை. விழின்றது என்னது? உவமேயம். இதுல எந்த ஓம உருபு மறைந்துள்ளது? போன்ற என்ற ஓம உருபு மறைந்துள்ளது. இவ்வாறு போல, நிகர, அன்ன போன்ற ஓம உருபுகள்லாம் மறைந்து வந்தால் அது ஓமை தொகை ஆகும். அடுத்தது பார்க்க போறது உம்மை தொகை. உம்மை தொகைனா ரெண்டு வார்த்தைகள் இருக்கும். அது உம்மு வந்து மறைஞ்சு வந்திருக்கும். இரவு பகல், தாய் தந்தை. இரவு பகல், தாய் தந்தை, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுல இரவு பகல் எப்படி சொல்லுவோம் நம்ம? இரவும் பகலும் அயராது பாடுபட்டான். தாயும் தந்தையும், இரவும் பகலும், இந்த மாதிரி வந்து விரிந்து பொருள் தரும். இந்த தொடர்கள்லாம் அது எப்படி விரிந்து பொருள் தரும். இதில் வந்து சொற்களோட இடையிலே இறுதியிலே வந்து உம் என்னும் இடைச்சொல் வந்து மறைந்து நின்று பொருள் தருகிறது. மறைந்து நின்று பொருள், அதான் இரவு பகல் எப்படி சொல்வோம்? உம்மை தொகைனா இரவும் பகலும். இதுல எந்த வார்த்தை மறைஞ்சு வருது? உம் என்ற வார்த்தை, உம் என்ற இடைச்சொல் வந்து மறைந்து நின்று பொருள் தருகிறது. இவ்வாறு இந்த உம் என்ற இடைச்சொல் வந்து மறைந்து நின்று பொருள் தந்தால் அதுக்கு பேர் என்னது? உம்மை தொகை.
உம்மை தொகைன்னா என்னது? உம் என்ற உம் என்ற இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தரும். உம் என்ற இடைச்சொல், இடையில ஒரு சொல் வரும். இரவும் பகலும், இதை உருவகெல்லாம் படுத்தலை, இந்த உம் என்ற சொல் வந்து மறைஞ்சு வரும். அதுக்கு பேர் தான் உம்மை தொகை. இரவும் பகலும், தாயும் தந்தையும், அண்ணன் தம்பினா அண்ணனும் தம்பியும் சென்றனர். அந்த மாதிரி விரிந்து பொருள் தரும். தாயும் தந்தையும், இந்த மாதிரி விரிந்து பொருள் தருவது தான் உம்மை தொகை. தொகை நிலையில என்னென்ன உவமை தொகை பார்த்துட்டோம், உம்மை தொகை பார்த்துட்டோம். கடைசியா என்ன பார்க்க போறோம்னா அன்மொழி தொகை. என்ன பார்க்க போறோம்? அன்மொழி தொகை. இதுல தொகை நிலை முடிஞ்சிடும் அன்மொழி தொகையோட. அடுத்தது பார்க்க போறது தொகாநிலை. இப்ப தொகை நிலையில அடுத்து என்ன பார்க்க போறோம்? அன்மொழி தொகை. அன்மொழி தொகை. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, பொற்றொடி வந்தால். இப்போ வந்து இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பொற்றொடி வந்தால். இப்போ இதுல என்ன இருக்கு? பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல்னு அர்த்தமா? பொற்றொடினா என்ன அர்த்தம்? பொன்னானால வளையல். பொற்றொடினா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சொன்னா? பொன்னாலான வளையல். பொற்றொடினா பொட்டு. இத்தொடர்ல வந்து வந்தால் சொல்லிருக்காங்க. பொன்னாலாகிய வளையல் அணிந்த பெண் வந்தாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொற்றொடி வந்தால்னா பொன்னாலான வளையல் அணிந்த பெண் வந்தால் ஒரு அர்த்தம் கொடுக்குது. இந்த மாதிரி வினைச்சொல்லை தழுவி நிற்பதால் வளையல் அணிஞ்சு இருந்திருப்பா. ஆனா என்ன வளையல் சொல்றாங்க? பொன்னாலான வளையலை அணிஞ்சு வந்திருக்கான்னு சொல்றாங்க. இதுல வந்து ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை இருப்போம். பொன்னால், இந்த ஆள் வந்து மூன்றாம் வேற்றுமை உருவம், மூன்றாம் வேற்றுமை உருவம் மறைஞ்சு வந்திருக்கு. அப்புறம் என்ன சொல்லலாம்? இப்போ வேற என்ன மறைஞ்சு வந்திருக்கு? ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்துள்ளது. பொன்னால் ஆகிய வளையல், பொன்னால் ஆன வளையல், இந்த மாதிரி ஆன ஆகிய என்ற உருவம் மறைந்துள்ளது. அதனுடைய பயனும் மறைந்து வந்துள்ளது. பொற்றொடி வந்தால்னா என்ன அர்த்தம் சொன்னேன்னா அன்மொழி தொகை. நம்ம பார்க்கறது அன்மொழி தொகை. பொற்றொடி வந்தால்னா என்ன அர்த்தம்? பொற்றொடினா பொன்னால் ஆன வளையல், பொன்னால் ஆன வளையலை அணிந்த பெண் வந்தால்னு அர்த்தம். இப்போ வந்து பொன்னால் என்னும் போது இந்த ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆன என்ற பயணம் வந்து என்னது மறைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி மறைஞ்சு வந்து பொருள் தருது. இந்த மாதிரி மறைஞ்சு வந்து பொருள் தரதுனால இது அன்மொழி தொகை எனப்படும்.
இந்த அன்மொழி தொகை எங்கெங்கெல்லாம் வரும்னா வேற்றுமையில் வரும், வினையில் வரும், பண்பு, ஓமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுக்குள் வேற்றுமையில் வரும். இப்போ வேற்றுமை தொகையில தான் அதை பார்க்குறோம் நம்ம. வினை, வினை இது வினை தானே, வந்தால்ன்றது ஒரு செயல் தானே, அதில் தானே நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் எதில் வரும்? பண்பு தொகை, உவமை தொகையிலையும் வருமா. பண்பு, உவமை, உம்மை. அன்மொழி தொகைனா என்னன்னா கொற்றொடி வந்தால்ன்றதுல பொன்னால் ஆன வளையல் அணிந்து வந்தால்னு அர்த்தம். இதில் வந்து ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருவம் இருக்குது. ஆனா ஆகிய போன்ற பயனும் மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு வந்துச்சுன்னா அது வந்து அன்மொழி தொகை எனப்படும். அதான் சாதாரணமாக வளையல் அணிந்து வந்தான்னு சொல்லலாம். ஆனால் அதை விடுத்து எப்படி சொல்கிறாங்க? பொன்னால் ஆனா வளையலே அணிந்து வந்தான்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த அன்மொழி தொகை எந்தெந்த இடத்துல வரும்னா வேற்றுமையில் வரும், வினை, பண்பு, உவமை, உம்மை தொகை, உம்மை ஆகிய இடத்துங்கள்லேயே வரும். அன்மொழி தொகையை எப்படி பிரிக்கணும்னா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இந்த அன்மொழி தொகை எப்படி பிரிப்பாங்கன்னா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை, இப்படி தான் பிரிப்பாங்க. இப்போ வந்து நம்ம என்ன பார்த்தோம்? தொகைநிலை தொடர்கள் என்னென்ன பார்த்துருக்கோம்னா வினைத்தொகை, பண்பு தொகை, இரு பெயரொட்டு பண்பு தொகை பார்த்துட்டோம், ஓமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து தொகாநிலை தொடர். இந்த தொகாநிலை தொடர் வந்து எத்தனை இருக்குது? கிட்டத்தட்ட 9 தொடர் இருக்குது. தொகாநிலை தொடர் என்ன எத்தனை இருக்குது? 9 தொகை இருக்குது. அந்த தொகாநிலை தொடர் 9ஐயும் வந்து நாளைய கிளாஸில் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த தொகைநிலை இவ்வளோதான், தொகைநிலை முடிஞ்சிருச்சு. அடுத்த கிளாஸில் தான் தொகைநிலை சொல்லி தருவேன் நான். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க, ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து தொகாநிலை தொடரில் உங்களை மீட் பண்ணுறேன்.